இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது தொடர்ந்து 4வது வருடமாக பள்ளி மற்றும் கல்வி குழந்தைகளுக்கான கல்வி ஊக்கத்தொகை வழங்குகின்ற நிகழ்வு. இங்கே மாவட்ட செயலாளர் சகோதரர் சிற்றரசு அவர்கள் பேசும்போது சொன்னார், ஒவ்வொரு வருடமும் இந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்குகின்ற நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்ச்சியும் வருட வருடம் பெரிய அரங்குகளில் நடந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையிலே இன்றைக்கு காலை 8 மணியிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நம்முடைய சேப்பாக்கம் தொகுதியிலே கிட்டத்தட்ட 10 நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கின்றேன். ராயப்பேட்டை மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழா, புதிய கட்டிடங்களுக்கு திறப்பு விழா, அதுபோல் மாணவர்களுக்கு சைக்கிள், விலையில்லா சைக்கிள் வழங்குகின்ற நிகழ்ச்சி, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் இன்றைக்கு அது கடைசி நிகழ்ச்சியாக மாணவ செல்வங்கள் உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய இந்த கல்வி ஊக்கத்தொகையை வழங்குகின்ற நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்றால் இது உண்மையே ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, என்னுடைய மனதிற்கு நெருக்கமான நிகழ்ச்சி என்று சொல்லலாம். இங்கே மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சிற்றரசு சொன்னது போல தமிழ்நாட்டிலேயே அதிகமான கல்வி ஊக்கத்தொகை வழங்குகின்ற சட்டமன்ற உறுப்பினர் நான் என்று குறிப்பிட்டு பேசினார். அதில் ஒரு சின்ன திருத்தம், என்னை விட அதிகமான ஒருத்தர் கல்வி உதவித்தொகையை அதிகமாக அவருடைய சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் சரி தமிழ்நாடு முழுக்க அவர் வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். கல்வி, அவர் எப்பவுமே சொல்வார், கல்விக்கும் மருத்துவத்திற்கும் முக்கியத்துவம் தருகின்ற அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்று. அதேபோல அவர் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பல்வேறு திட்டங்கள், பெண்கள், குறிப்பாக பெண்கள் படிக்க வேண்டும், வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும், படிப்பு வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் போனால் மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும் அப்படின்னு பல்வேறு திட்டங்கள். உதாரணத்திற்கு குழந்தைங்க முதல்ல வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் அனைத்து அரசு பள்ளிகள்லையும் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை ஸ்கூலுக்கு வந்தால் போதும், காலையில் அவங்களுக்கு தரமான டிஃபன் கொடுக்கப்படுகின்றது. அது இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமான குழந்தைங்க படிக்கிறதுக்கு வராங்க. இன்னும் சொல்ல போனால் உயர்கல்வியில் படிக்கக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இந்தியாவிலேயே 51% தமிழ்நாடு தான் முதலிடம். அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள். இப்படி பல்வேறு திட்டங்கள். கோவிட் காலத்தில் இல்லம் தேடி கல்வி அப்படின்ற திட்டம், அப்புறம் புதுமை பெண்கள் திட்டம், அரசு பள்ளியில் படித்து எந்த காலேஜுக்கு போய் உயர்கல்வி படித்தாலும் அந்த குழந்தைங்க மாணவிக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குகின்ற திட்டம். இப்போ அதை தொடர்ந்து வருகின்ற 9ஆம் தேதி முதல் மாணவிகளுக்கு எப்படி புதுமை பெண் திட்டமோ அதே போல் மாணவர்களுக்கும் அதே திட்டம். அரசு பள்ளியில் படித்து எந்த காலேஜ் போய் படித்தாலும் அந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டம். இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த சிறப்பான நிகழ்ச்சி நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய 5வது நினைவு நாளில் இது நடந்து கொண்டிருக்கிறது.
கடந்த 3 ஆண்டுகளாகவே கலைஞருடைய நினைவு நாளை ஒட்டி நம்முடைய தொகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கி வருகின்றோம். இன்றைக்கு 4வது ஆண்டாக கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. இதுக்கு முன்பு இது கல்வி உதவித்தொகை வழங்குகின்ற நிகழ்ச்சி என்றாலும் இந்த நேரத்தில் நம்முடைய தொகுதியில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, அதேபோல கழகத்துடைய நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், அனைத்து அணி நிர்வாகிகள், அமைப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு காரணம், உங்களுக்கு தெரியும், சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான, நம்முடைய தலைவர் தலைமையிலான நம்முடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி 40க்கு 40 ஜெயிச்சதுன்னா அதற்கு முக்கிய காரணம் வந்திருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் தான். அதிலும் இந்த சென்னை மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகள், அண்ணாநகர், ஆயிரம் விளக்கு, சேப்பாக்கு திருவல்லிக்கேணி, ஒரு போட்டியை வச்சிருந்தோம். யார் அதிகமான வாக்கு வித்தியாசத்தை கொண்டு வென்று காட்ட போறோம்னு. அதில் ஜெயிக்க வச்சது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தான். மத்திய சென்னையிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சிருக்கிறீங்க. நீங்க வெற்றி பெற வச்சதுனால அவரால் இங்க வர முடியல. என்ன, அவர் இப்ப டெல்லிக்கு போயிருக்கார். காலையிலேருந்து என் கூட தான் இருந்தாரு, எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிட்டாரு. நாளைக்கு அவர் பாராளுமன்ற கூட்டத்தொடர், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கும் சேர்ந்து உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2021ஆம் ஆண்டு முதல் முதல்ல கொடுக்க ஆரம்பித்தோம் இந்த கல்வி ஊக்கத்தொகையை. 500 மாணவர்களுக்கு 54 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை முதல் முதல்ல வழங்கணும். அதன் பிறகு 2022 100 மாணவர்களுக்கு 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை வழங்கி உற்சாகப்படுத்தினோம். சென்ற ஆண்டு நம் தொகுதியைச் சேர்ந்த 600 மாணவர்களுக்கு 69 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை வழங்கினோம். அந்த வரிசையில் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்களுக்கு தலா 10,000 ரூபாயும், கல்லூரி மாணவர்களுக்கு தலா 20,000 ரூபாயும் என மொத்தம் 855 மாணவர்களுக்கு ரூபாய் 1,08,00,000 மதிப்பிலான கல்வி உதவித்தொகையை இன்ற மேடையில் இங்கே வழங்கியிருக்கின்றோம். இப்படி நம் தொகுதியைச் சேர்ந்த 2000 மாணவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட 2,43,00,000 அளவுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே மாணவர்களிடத்தில் பேசும்போது ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லுவார், மாணவர்களாகிய நீங்கள் எந்த கெட்ட பழக்கத்தை பற்றி நோக்கி போகக்கூடாது, உங்களுடைய நோக்கம் ஒன்னே ஒன்றுதான், கல்வி. கல்வியோடு சேர்த்து விளையாட்டு, விளையாட்டு முக்கியம், உடற்பயிற்சி முக்கியம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, உங்கள் கல்வியை மட்டுமே நீங்கள் சிந்திக்க வேண்டும். கல்விதான் உங்களிடத்திலிருந்து பிரிக்க முடியாத சொத்து. அந்த கல்வி உங்களுக்கு வந்து சேர்வதற்கு நம்முடைய அரசின் சார்பாக, முதலமைச்சர் சார்பாக எப்பொழுதுமே ஒரு தாயாக தந்தையாக நம்முடைய முதலமைச்சர் எப்பொழுதுமே மாணவர்களோட உடன் இருப்பார் என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து, பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து, நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலே அனைத்து மாணவர்களுக்கும் கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எந்த நேரத்திலும் நாம் செய்யறதுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறந்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வம் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.